Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இல்லத்தரசிகள் கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுருக்கக்கூடிய 20 kitchen tips பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க நம்மள்து அப்படின்னா, நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு, அவியல் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் வந்து பச்சை மிளகாய், சீரகம் இதெல்லாம் வந்து கொஞ்சமாக ஊற வச்சு கசகசாவையும் அதோடு சேர்த்து அரைச்சிங்கன்னா அதை போடும்போது அவியல் ரொம்ப திக்காகவும் சுவையாகவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே. ஒரு முறை மட்டும் இந்த மாதிரி ஸ்டைலில் வந்து நீங்கள் அவியல் செஞ்சு பாருங்கள். மீண்டும் மீண்டும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட தோணும். அடுத்தது இரண்டாவது டிப்பு என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் வாழைத்தண்டு கூட்டோ பொரியலோ செய்யும்போது அதோட கொஞ்சமாக வந்து முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில பேர்த்துக்கு இந்த வாழைத்தண்டு சாப்பிட்றது அப்படின்னா சுத்தமாக பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க கூட இந்த முருங்கைக்கீரையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். மூணாவது டிப்ஸ் என்னென்னா, ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. அதை ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சம் வந்து இந்த முருங்கைக்கீரையும் வதக்கிக்கிங்க. அப்புறம் இதோட தேங்காய் சேர்த்து அரைச்சி, அதாவது கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் மட்டும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி சாம்பாரில் வந்து கலந்து விடுங்க. சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டிப் நம்பர் 4, நீங்கள் வந்து அவல் உப்புமா அடிக்கடி செய்கிறீங்க அப்படின்னா அப்படி செய்யும்போது பயத்தம் பருப்பை வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணி செய்யலாம். அதாவது பயத்தம் பருப்பை வந்து நல்லா வந்து வேக வச்சு சேர்த்து கலந்து செஞ்சிங்கன்னா சுவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை அவல் வந்து உப்புமா செய்யும்போது இந்த மெத்தடு படி செய்யுங்க, மீண்டும் மீண்டும் செய்வீங்க. அடுத்ததாக அஞ்சாவது டிப்ஸு, நீங்கள் பாயாசம் வந்து செய்யும்போது அதில் திராட்சை வந்து போடுவீங்க. ஆனால் நிறைய குழந்தைங்க வந்து அந்த திராட்சை என்ன பண்ணிடுவாங்க, துப்பிடுவாங்க. அந்த திராட்சையினால் சாப்பிடக்கூட மாட்டாங்க பாயாசத்தை. அதனால அந்த திராட்சைக்கு பதிலாக பேரிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதை நெய்யில் நல்லா வந்து வறுத்து அதுக்கப்புறமேட்டு இந்த பாயாசத்தில் போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டிப் நம்பர் 6, தோசை மாவு, பொங்கல் இந்த மாதிரிலாம் செய்யும்போது தோசை சுடும்போதும் சரிங்க, அதில் சீரகத்தை கையினால் நல்லா வந்து தேய்ச்சி போட்டிங்கன்னா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இப்படி கைகள்னால் நசுக்கி போடும்போது அதோட வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். மிக்சியில் அரைச்சி போடுறத விட ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து டிப் நம்பர் 7ங்க, பாகக்காயோட உப்பு, மஞ்சள் தூள், வெல்லம், எலுமிச்சை சாறு இதெல்லாம் சேர்த்து அரை மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா கசப்பு காணாமல் போகும். நிறைய பேர்த்துக்கு பாவக்காய் சாப்பிட்ணுன்னு ஆசை, ஏன்னா உடம்புக்கு நல்லது. ஆனால் இந்த பாவக்காய் சாப்பிட்றத விட அந்த கசப்பை நினைக்கும் போது சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க நான் சொன்ன இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பாவக்காவை சாப்பிடாம இருக்க மாட்டீங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டிப் நம்பர் 8, இட்லி பொடி தயாரிக்கிறீங்க அப்படின்னா அப்படி தயாரிக்கும்போது ஒரே ஒரு தேக்கரண்டி மல்லியை வறுத்து அதே அந்த இட்லி பொடி அரைக்கிற அந்த ஜாமான்களோட பொடி செஞ்சிடுங்க. இப்படி இட்லி பொடி நீங்கள் செய்கிறதுனால இட்லி பொடி ரொம்ப வாசனையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோடு இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை இட்லி பொடி செய்யும்போது இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் அந்த மெத்தடை யூஸ் பண்ணுவீங்க. அடுத்து டிப் நம்பர் 9, நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது அது வெந்ததுக்கப்புறம் வெடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா பாலம் பாலமாக வெடிச்சிருக்கும், அந்த மாதிரி வெடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பை சேர்த்து வேக வைங்க. இதனால் உருளைக்கிழங்கு வெடிக்காமல் நல்ல பதத்தோடு இருக்கும். குட்டி குட்டி உருளைக்கிழங்க நீங்கள் வந்து இந்த மாதிரி வேக வைக்கும்போது அதை அப்படியே முழுசாக நீங்கள் வந்து சமைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை பெரிய உருளைக்கிழங்கு மசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த உப்பு சேர்க்கணுன்னு அவசியமே கிடையாதுங்க. மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து டிப் நம்பர் 10 என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி குருமா நீங்கள் செய்யும்போது கொஞ்சமாக வந்து வெங்காயத்தை பச்சையாக அரைச்சி ஊற்றுங்க. சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் அரைச்சி ஊற்றுங்க. குருமா ரொம்ப வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் அரைச்சி ஊற்றுறத விட சின்ன வெங்காயம் ஒரு 7-8 சின்ன வெங்காயம் வந்து தோல் உரித்து அரைச்சி ஊற்றுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 11, நீங்கள் துவரம் பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலையோட வரமிளகாய், பூண்டு, கொப்பரை தேங்காய் இதெல்லாம் சேர்த்து பருப்பு பொடி செஞ்சிங்கன்னா பொடி ரொம்ப ருசியாக வாசனையாக இருக்கும். நிறைய வீடுகளில் இந்த பருப்பு பொடி செஞ்சு வச்சுருப்போம். அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கும்போது இந்த துவரம் பருப்பு தான் அதிகமாக அந்த பருப்பு பொடி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக பொட்டுக்கடலையோட இந்த வரமிளகாய் இதை இந்த மாதிரி மெத்தடு யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். டிப் நம்பர் 12, இட்லிக்கு அரைச்ச மாவில் ரெண்டே ரெண்டு தேக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு கலந்து அதுக்கப்புறம் இட்லி வந்து ஊற்றி பாருங்கள். இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு இட்லி மாவு வந்து நம்ம எவ்வளோதான் வந்து பார்த்து பார்த்து அரைச்சாலும் அந்த சாஃப்ட்னஸ் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் இதே மெத்தடை தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டிப் நம்பர் 13, நீங்கள் உளுந்து வடை செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை சேர்த்து ஆட்டி அதோட செஞ்சிங்கன்னா, இல்லைன்னா நறுக்கி போட்டு, அதாவது நிறைய பேர் அதை நறுக்கி போட்டு தான் செய்வோம். அந்த நறுக்கி போட்டு செய்கிறத விட அந்த அரைச்சி செய்யும்போது அதோட வாசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டுமே கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அடுத்த டிப் நம்பர் 14, ரவா தோசை செய்யும்போது 2 தேக்கரண்டி கடலை மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா தோசை நல்லா சிவந்து மொறு மொறுன்னு சுவையாக இருக்குங்க. நமக்கு வந்து ரவா தோசை வந்து செய்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த மெத்தடு படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். தோசை வந்து நல்லா வந்து செவந்து வர்றது மட்டும் இல்லாமல் மொறு மொறுன்னு அதோட டேஸ்ட்டும் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். 2 தோசை சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு தோசை சேர்த்தியே சாப்பிடுவாங்க. அடுத்ததாக டிப் நம்பர் 15ங்க. நீங்கள் வந்து முதல் நாள் வாங்கின கீரையை மறுநாள் பயன்படுத்துகிறப்போ கீரையோட வேர் பகுதி தண்ணீரில் இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா கீரை மறுநாள் வரை வாடாமலே இருக்கும். நம்ம இன்றைக்கி கீரை டெய்லியும் சமைக்கிறோம். ஆனால் அந்த கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கீரையை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அந்த வேர் பகுதியை தண்ணீர் படுற மாதிரி ஒரு கப்பில் வச்சு வச்சிடுங்க. யூஸ் பண்ணும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக டிப் நம்பர் 16ங்க. நீங்கள் தயிர் பச்சடி செஞ்சு வச்சு அது நீத்து போன மாதிரி போயிடுச்சு அப்படின்னா அதோட கொஞ்சமாக நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வறுத்து பொடியாக வந்து அரைச்சி சேர்த்துக்குங்க. பச்சடி நல்லா கெட்டியாயிடும். அதே சமயத்தில் அந்த தயிர் பச்சடி ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வறுத்த நடக்கடலை தான் யூஸ் பண்ணணும், பச்சை நடக்கடலை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தயிர் பச்சடியும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டிப் நம்பர் 17, குழம்புல உப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா தக்காளி பழத்தையோ இல்லைன்னா உருளைக்கிழங்கையோ வெட்டி போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா உப்பு குறைஞ்சிடும் இல்லைங்களா? இதை நீங்கள் குழம்புல மட்டும் கிடையாதுங்க, இதை வந்து நீங்கள் பொரியல் செய்யும்போது கூட உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தக்காளி பழத்தை வந்து நீங்கள் அந்த சாறை பிழிஞ்சு விட்டிங்கன்னா கூட போதும், அந்த உப்பு வந்து குறைஞ்சிருங்க. அதே மாதிரி டிப் நம்பர் 18, நீங்கள் சாம்பார் செய்கிறீங்க அப்படின்னா அதோட ஒரே ஒரு பெருநெல்லிக்காய், அந்த பெருநெல்லிக்காயை கட் பண்ணி அந்த கொட்டையை மட்டும் தூக்கி போட்டுட்டு அந்த நெல்லிக்காயை சேர்த்து அந்த சாம்பாரில் வந்து செஞ்சிங்கன்னா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும், அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா டிப் நம்பர் 19, நம்ம தோசை மாவில் ஒரே டீஸ்பூன் அளவு ரவை சேர்த்து அரைச்சிங்கன்னா தோசை நீங்கள் சுடும்போது அந்த தோசை நல்லா செவந்து வரும். அதே மாதிரி தோசை நீங்கள் சுடும்போது நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம், ஹோட்டலில் இருக்கிற மாதிரி மொறு மொறு தோசை வேணும்னு நினைப்போம் இல்லைங்களா? அது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கிடைக்கும். டிப் நம்பர் 20, இட்லி நல்லா இந்த மாதிரி பூ போல் மென்மையாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாவில் வந்து 2 கைப்பிடி சாதம், நீங்கள் பழைய சாதமாக இருக்கலாம் அல்லது அன்னைக்கு வடித்த சாதமாக கூட இருக்கலாம். அந்த சாதத்தையும் அதில் 2 கைப்பிடி அளவு போட்டு அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இட்லி இதே மாதிரி நல்லா வெள்ளையாக பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த டிப்ஸெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி.